அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, கல்வி என்னும் தலைப்பில் நாலடியாரில் ஒரு அழகான பாடல் இருக்கிறது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. நாலடியார் எது அழகு எது அழகு இல்லை மிக அழகாக சொல்லுகிறார். அழகை அழகாக சொல்கிறார், எது அழகல்லன்றதே அழகாக சொல்கிறார். தலை மயிரின் அழகும் பெண்கள் ஆடையின் முந்தானை அழகும் பூசும் மஞ்சள் அழகும் அழகல்ல. அடட, இதெல்லாம் தானே நம்ம அழகுன்னு நினைக்கிறோம். ஆண்கள் தலை மயிர் இருக்க அதை எப்படி எப்படியோ முடித்திருத்தம் செய்கிறான். இப்போல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப கல்லூரி மாணவனை கேட்டேன் நான், இது என்னப்பா தலைமுடி, இதுக்கு என்ன பேர் என்ன? அதுக்கு அவன் சொல்கிறான், அது பாக்ஸ் கட்டிங். இன்னொருத்தன் பாம்பு புத்து மாதிரி இருந்துச்சு தலை, இதுக்கு என்னப்பா பேருன்னு கேட்டான். அது மஷ்ரூம் கட்டிங். இன்னொருத்தன் தலையில் மொத்தம் சிவப்பு சாயம் பூசிட்டுக்கிறான், தலை மயிரெலாம் செங்குத்தாக நிற்குது. நான் தூரந்து பார்க்குறப்போ தலையில் தீ பிடிச்சிச்சோன்னு பார்த்தேன். அது என்னப்பான்னு கேட்டேன், அது ஃபயர் கட்டிங். அடேயப்பா, இதெல்லாம் அழகு என்று நினைக்கிறார்கள். நாலடியார்கிட்ட கேட்டேன், என்னப்பா எப்படி சொல்கிறாங்க? ஆஹா, அதெல்லாம் அழகல்ல. பெண்கள் புடவையில் முந்தானை 3 அங்குலத்துக்கு முந்தானை பட்டு புடவையில், 6 அங்குலத்துக்கு ஒரு அடிக்கு, அடேயப்பா, அதெல்லாம் அழகு. பெண்கள் ஆடையின் முந்தானை அழகு என்று நினைக்கிறார்கள். நாலடியார் அதெல்லாம் அழகு இல்லை. ஆக இப்படி இதெல்லாம் அழகு இல்லையா? முந்தானை அழகில்லை, தலைமுடி அழகல்ல, மஞ்சள் பூசிக்கிறாங்க பெண்கள். எதுக்குப்பா? அழகாக இருக்கிறதுக்கு. அம்மா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, அதுவா கோபுரம் மார்க் பூசு மஞ்சள் தூள் மகிமை கண்ணா. நாலடியார் கேளுங்க, அதெல்லாம் அழகல்ல. ஆக நாலடியாரின் இந்த பாடல் படி தலை மயிரின் அழகும் பெண்கள் ஆடையின் முந்தானை அழகும் பூசும் மஞ்சள் அழகும் அழகல்ல. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ எதாங்க அழகு? நாலடியார் சொல்கிறார், மனத்தளவில் உண்மையாக நடந்து கொள்கிறோம் என்னும் நடுவு நிலைமையான் ஒழுக்க வாழ்க்கையை தரும் கல்வி அழகே அழகு. எதுப்பா அழகா? கல்வி அழகே அழகு. அந்த கல்வி கூட என்ன கொடுக்கணுமா? மனத்தளவில் உண்மையாக இவன் இருக்கிறான்றது அந்த கல்வி கொடுக்கணுமா? சில பேர் வெளியில் நல்ல மாதிரி இருப்பான், உள்ள மனசில் ரொம்ப அழுக்கு இருக்கும். வாங்க வாங்கன்னுவான், ஏதோ ரொம்ப மகிழ்ச்சியாக, உள்ள அயோக்கிய பையன்னு நினைப்பான். ஆக வெளியில் அழகன் போல் இருப்பான், உள்ளத்தில் அழுக்கு இருக்கும், அது அழகல்ல. அந்த வெளியில் இருக்கிற அழகு காண்பிக்குத ஒரு கல்வி கொடுத்தா அது சரியான கல்வி அல்ல. ஒழுக்க வாழ்க்கை கொடுக்கணுமா கல்வி. ஆக மனத்தளவில் உண்மையாக நடந்து கொள்கிறோம் எனும் நடுவு நிலைமையான் ஒழுக்க வாழ்க்கையை தரும் கல்வி அழகே உயர்ந்த அழகு. சான்றோர் பெருமக்களே, எது அழகு பார்த்தீங்களா? படிப்பு தான் அழகு. மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம். ஆக கல்விதான் உயர்ந்த அழகு சொல்பவர் நாலடியார். பார்க்குறோம் நம்ம நாலடியார் பாடல். சான்றோர் பெருமக்களே, அப்படிப்பட்ட கல்வியை நாம் படிப்போமா? ஒரு பையன் ஒரு அக்கா கிட்ட கேட்டான், அக்கா உங்கள் தலைமுடி இவ்வளோ நீளமாக இருக்க, ராத்திரியில் படுக்கிறப்போ அது காலில் சுற்றிக்கலையான்னு கேட்டான். அந்த பொண்ணு சொன்னா, ஆஹா, அது காலில் ஒன்றும் சுற்றுறதில்ல, நான் படுக்கிறப்போ அதை கழட்டி ஆணியில் மாட்டிடுவேன். நன்றி, வணக்கம்.